உலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று சொல்லி சிவபுராணத்திலே திருவாசகத்திலே மாணிக்கவாசகர் அருளிய தேன் துளிகளை ஒவ்வொரு வரியாக நாம் பருகி வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க என்கிற வரியை குறித்து சிந்திப்போம். பிறப்பறுக்கும், இப்போ நம்ம எளிய மக்களுக்கு புரிகிற மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் புராணங்களை ஒரு வரியில சொல்லிடுவாங்க, இதிகாசங்களை ஒரு வரியிலே சொல்லிவிடுவார்கள். மிகப்பெரிய காவியமான மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் மண்ணால கெட்டது மகாபாரதம், பெண்ணால கெட்டது ராமாயணம் என்று மிக எளிய வகையிலே எல்லாருக்கும் போய் சேருகிற அளவுக்கு சொல்லிவிடுவார்கள். அதுபோல் இந்த கடவுள்களையும் அப்படி பிரிச்சுக்கிறாங்க. ஆக்கிற கடவுள் விஷ்ணு, காக்கிற கடவுள், படைக்கிற கடவுள் பிரம்மா, காக்கிற கடவுள் விஷ்ணு, அழிக்கிற கடவுள் சிவபெருமான். சிவபெருமானை எந்த பிறப்பை அறுக்கிறார் என்று சொன்னால் அடுத்த பிறவி, அடுத்த பிறவி என்பதை இல்லாமல் இருக்க வேண்டும். இன்றைக்கு கூட இறந்தவர்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதியெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த இறந்தவருடைய ஆன்மா வந்து சிவனடிகளை போய் சேர்ந்திருந்தா அது அடுத்த பிறவியை விரும்புவதில்லை. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, எல்லாம் பிரம்மன் படைப்புங்க, அவங்களுக்கு பிறவி இருக்கும். அந்த விஷ்ணு அவர் மயக்கத்துக்கு அதிபதி, அவரை வணங்குறவங்களுக்கு அந்த மறுபிறவி இருக்கும். இப்போ இந்த திதி கொடுக்கும்போது அந்த இறந்த ஆன்மாக்களை இந்த மண்ணிற்கு நாம் அழைத்து கொண்டே இருக்கிறோம். அந்த ஆன்மா வந்து வந்து இந்த மனித பிறவியில் அடுத்த பிறவியின் மீது ஆசை கொண்டு இருக்கிற பல்லுயிர்களில் எதாவோ பிறக்குது, புல்லா பிறக்குது, பூண்டா பிறக்குது, ஊர்வனவாக பறக்குது, நடப்பனாக பறக்குது, பரப்பனவாக பிறக்குது, விலங்கா பிறக்குது, தேவகணமா அசுரகணமா மனிதனா ஆணா பெண்ணா திருநங்கையா ஏதோ ஒரு வடிவத்தில் மறுபடியும் அது அங்கே வந்துடுது. அந்த பிறப்பை அறுக்கக்கூடிய ஆற்றல் வந்து நம்ம சிவபெருமானுக்கு தான் உண்டு. அப்போ சிவன் அடியார்களுக்கு அந்த பிறப்பு இல்லை. இன்னும் தெளிவாக எளிமையாக புரிகிற மாதிரி சொன்னோம்னா, வள்ளலாருக்கு பிறப்பு இருக்கா? விவேகானந்தருக்கு பிறப்பு இருக்குமா? ஆனால் அவங்களுக்கெல்லாம் வாரிசே இல்லை. அதுதான் இந்த சிவன் சொத்து குலநாசம். அந்த ஒரு வரியில் சொல்லி பழகுவாங்க இல்லைங்களா, சிவன் சொத்து குலநாசம். அந்த ஒரு வரியில இரு பொருள் தருவது. சிவ வழிபாட்டில் ஈடுபடக்கூடியவர்கள், உழவார பணியில் ஈடுபடக்கூடியவர்கள், அந்த ஆலயத்தில் குருக்களாக இருக்கிறவங்க, தர்மகர்த்தா இருக்கிறவங்க, அந்த ஆலயம் சார்ந்து ஊழியம் செய்கிறவர்கள் அந்த சிவன் சொத்திற்கு ஆசைப்படக்கூடாது. அது குலநாசம். அதனால தான் சிவபெருமான் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர்னு ஒருத்தர் இருப்பார்.
அந்த சண்டிகேஸ்வரர் கடவுள் சயன நிலையில் தூக்கத்தில் இருப்பார். அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் அவர்கிட்ட சொடக்கு போட்டு கூப்பிடுறது, அந்த எழுப்புறது, கைதட்டி கூப்பிடுவது, இது போன்ற வேலைகள்லாம் ஈடுபடுறாங்க. அந்த கைத்தட்டுவது எதற்குன்னா, சிவாலயத்துக்கு போனால் உட்காந்து பேசணும். பெருமாள் ஆலயத்துக்கு போனால் உட்காந்துட்டு ஏஞ்சி வந்துடணும். பெருமாள் தூங்கக்கூடியவர், சிவபெருமான் வந்து தூக்கமெல்லாம் இல்லாத ஆள், இமையே இல்லாதவர். அங்கே போய் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆலயத்தில் ஐந்து நிமிடம் அமர்ந்து விட்டு எழுந்திருக்கிற பொழுது வேஷ்டியில் அந்த சிவன் ஆலயத்தினுடைய மண்ணு கூட ஒட்டிடக்கூடாதுன்னு நம்ம தட்டிடுவோம். அந்த தட்டுவதை கையை ஊனி ஏந்திருக்கிற பொழுது அந்த சிவாலயத்தினுடைய மண்ணு என் கையில் கூட ஒட்டில பாருங்கிறதுக்காக நம்ம அந்த சண்டிகேஸ்வரர் முன்னாடி சாட்சியாக வைத்து நம்ம அதை தட்டி விட்டுட்டு வந்துடுறோம். இந்த கையில் ஒன்றுமே இல்லை, நீ பார்த்துக்கன்னு காமிச்சிட்டு வரோம். இது ஏன் சண்டிகேஸ்வரர்னா, அங்கே மூலவருக்கு நீங்கள் என்னென்ன படைக்கிறீங்களோ அது எல்லாமும் நைவேத்தியம் உட்பட வஸ்திரதானம் உட்பட எல்லாமே சண்டிகேஸ்வரருக்கு தான் வரும். அதனால தான் அந்த குலநாசம் என்பதற்கு இரண்டு பொருள் இருக்குது. ஒன்று சிவனுடைய ஆலய திருப்பணியில் ஈடுபடக்கூடியவர்கள், இல்லைன்னா அந்த சிவனுடைய நிலத்தை குத்தகைக்கு எடுத்து பயிர் செய்பவர்கள், அந்த சிவ ஆபரணங்கள், நகைகள், மற்ற இதெல்லாம் வந்து சொத்துக்களை பராமரிப்பவர்கள். அந்த சொத்திற்கு ஆசைப்பட்டால் அந்த குலநாசம் என்று ஒரு பொருள் உண்டு. அது லௌகிக வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு அது மிக பொருத்தமாக இருக்கும், மனசாட்சியோடு நடந்து கொள்வார்கள். அதே போல சித்தர்களுக்கு, ஞானிகளுக்கு, இந்த அடியார்களுக்கு சொல்லக்கூடியது அதுதான். குலநாசம் என்றால் அவரோடு அந்த பரம்பரை நின்று விடுகிறது. அவருக்கு குழந்தைகள் இருக்க போறதில்லை, அவங்க இல்லற வாழ்க்கைக்கு வரப்போறதில்லை, லௌகிக வாழ்க்கையை அவர்கள் துறந்தவர்களாகிறார்கள். அதனால தான் அவர்களுக்கெல்லாம் அந்த குலநாசம் அவர்களோடு அது முற்று பெறுகிறது. அந்த சக்தி யாருக்கு இருக்குன்னா சிவபெருமானுக்கு தான் இருக்குது. அதனால தான் பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. எனக்கு பிறப்பே வேண்டாம், பட்டினத்தார் சொன்ன மாதிரி தான், இருப்பையூர் வாழ் சிவனே இன்னொரு அன்னை கருப்பையூர் வாராமல், எனக்கு மறுபடி வேண்டாம், இன்னொரு பிறவி வேண்டாம் என்பவர்கள் இந்த சிவன்கிட்ட தான் போகிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் ஓட்ட உடசல், ஒரு உடஞ்ச பிளாஸ்டிக் சேரு, உடஞ்ச பிளாஸ்டிக் குடம், யூஸ் இல்லாத பழைய பேப்பர் நோட்டு முத கொண்டு எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்குது. பழைய பேப்பர் கடைன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. சின்ன சின்ன உடஞ்ச பாட்டிலோ மூடியோ எதுனாலும் இந்த ஓட்ட உடசல் பொருளுக்கே ஒருத்தன் வந்து விலை போடுறான்னா, இந்த எழுபது வருடம், எண்பது வருடம், தொண்ணூறு வருடம், நூறு வருடம் ஒரே ஒரு துளி விற்று ஓடி போய் முளைச்சி, கை கால் முளைச்சி அது வந்து அதுக்கு நவரச உணவு, நவரச சுவை, ஞானம், அறிவு இதெல்லாம் கொடுத்து மண்ணோடு போகிற நெருப்போடு போகிற இந்த ஆன்மாவுக்கு ஒரு விலை வைக்காமல் இருக்க முடியுமா? அந்த ஆன்மாவுக்கு விலை வைக்கிறவன் தான் அந்த சுடலமாடசாமி, அவர் தான் சிவபெருமான். அப்படியே போய் நம்ம போய் இடுகாட்டில் போட்டு வந்துடுறோமா? இல்லை அப்படியே போய் தகனம் பண்ணிட்டு வந்துடுறோமா? அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு இது இருக்குல்ல. இப்போ பழைய பேப்பருக்கு, பழைய சேருக்கு, பிளாஸ்டிக் பொருள்களுக்கெல்லாம் ஒரு விலையை ஒரு மனிதன் நிர்ணயிக்கிற பொழுது, இந்த ஆன்மா அதனுடைய பயணம், அதனுடைய புண்ணியம், அதனுடைய பாவம், இதெல்லாம் கர்மா. அதுதான் அந்த ஊழ்வினைன்னு சொல்கிறாங்க. அந்த ஊழ்வினை இப்போ நான் இந்த நிமிடத்திலே நான் சிரித்தால் சொர்க்கத்தில் இருக்கேன்னு அர்த்தம், அழுதால் நரகத்தில் இருக்கேன்னு அர்த்தம். இது பெரிய அப்படியே இந்த ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ரூம் போட்டு மேலோகத்தில் இருக்கும் போல இருக்கு. நமக்கு போனால் சூட் ரூம் கொடுப்பாங்க, லக்ஸரி ரூம் கொடுப்பாங்க. பாவம் பண்ணால் அப்படியே என்ன கண்ண கே கொப்பரையில் வறுப்பாங்க. இல்லை, இங்கே இந்த பிறவிலே இப்பொழுதே உடனடியாக எல்லாம் ப்ரீபெய்டு பலன்கள் தான் ஊழ்வினைகள் என்பதெல்லாம். இந்த ஊழ்வினையினுடைய வெக்கையை தாங்க முடியாத ஆன்மாக்கள் ஒரே பிறவியில் சிவன் அடியார்கள் ஆயிடுறாங்களா? இந்த பிறவியில் கும்பிட ஆரம்பித்தவன் திருநீரை பூசிட முடியுமா? இந்த பிறவியில் கும்பிட ஆரம்பித்தவன் ருத்ராட்சம் அணிஞ்சிட முடியுமா? இல்லை ஒரு சிவாலயம் கட்டிவிட முடியுமா? ஒரு கும்பாபிஷேகம் செய்து விட முடியுமா? அல்ல சிவன் கோயிலில் ஒரு விளக்கு ஏற்றி விட முடியுமா? இது ஒரு பிறவின் இல்லை, இது பல பிறவினுடைய தொடர்ச்சி. நம்ம ஆன்மா தனிப்பட்ட முறையில் செய்தது இல்லாமல் நம்மளுடைய மூதாதையர்கள் அதில் யாரோ ஒருத்தர் சிவனடியாராக இருந்திருப்பார், சிவ பணிகளில் ஈடுபட்டிருப்பார். அதுபோல் அந்த இதுதான் நமக்கு அது வருது. இப்போ இந்த பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் பெய்கழல்கள் வெல்க. இந்த பிறப்பு விரும்பி கேட்கறது இது ஒன்று தான். இப்போ நீங்கள் பாருங்கள், எல்லாரும் எல்லாமும் ஆசைப்படுவாங்க. இந்த ஒரு பிணத்தை மட்டும் பார்த்து தான் மனுஷன் ஆசைப்பட மாட்டான். நம்மளை இது போல் இருக்கணுங்கிற அந்த இதே இருக்காது. இந்த பிறப்பு வேண்டான்னு சொல்லுகிறதெல்லாம் அது மிகப்பெரிய ஞானம். அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியது அவர் தான், சிவபெருமான் தான். அந்த வகையில் சிவபுராணம் தினமும் ஒவ்வொரு வரியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க. இந்த வெல்க அப்படின்றது இந்த இது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த சிவ சிந்தனை, சிவ சித்தாந்தம், சிவ நெறி, சைவ நெறி இது இருந்து கொண்டே இருந்தால்தான் இந்த இது இது வாழ வைக்கிறது யாரு? நமச்சிவாய வாழ்க. அது வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க வாழ்கங்கும் பொழுது இந்த பஞ்சாட்சரம் ஐந்து எழுத்து வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. நான் இருக்கிறதுக்கு பக்கத்தில் சிவாலயங்கள் இல்லைங்க, என்னால் போக முடியாது, வசதி இல்லை, வயசாகி போச்சு, பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு போக நேரம் இல்லாமல் அவங்கெல்லாம் அலுவல் பணியிலே இருக்கிறாங்க என்று வேதனைப்படுவதற்கு அந்த ஐந்து எழுத்து மந்திரம் போதும்.
இந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை இருக்கக்கூடிய இடத்திலே ஊன் உருக உள்ளம் உருக உள்ளொளி பெருக்கி சொல்லி சொன்னாலே நீங்கள் திருக்கடையூர் போன மாதிரி, இதை சொன்னாலே நீங்கள் சிதம்பரம் போன மாதிரி, இதை சொன்னாலே நீங்கள் திருவண்ணாமலை போன மாதிரி. அந்த பஞ்ச லிங்கத்திற்கும் உண்டான எல்லா இதும் நீங்கள் இந்த இப்போ ஐந்தெழுத்து மந்திரத்திலே அது இருக்கிறது. அதை சொல்லுங்கள். இன்னும் கூடுதல் சிறப்பு, பிரம்ம முகூர்த்தத்திலே நாலு டு ஆறு விழிப்பு தட்டினால் கண்டிப்பாக அந்த சிவபுராணத்தை வாசியுங்கள். வாசிக்க வழியில்லாதவர்கள் நேசியுங்கள். காது கொடுத்து கேட்கலாம். இப்போ youtube லாம் போட்டால் video வருது, ஆடியோ வருது. இப்போ இ புக்குன்னு ஒன்று வந்து போச்சு. எனக்கு கண்ணாடி இல்லை, கண்ணு மங்கலாக இருக்குது, என்னால் வாசிக்க முடியாது, கூகுளில் தரவிறக்கம் பண்ணிங்கிறவங்க அதை ஆடியோவாக கேட்கலாம். ஹெட்ஃபோன் போட்டு அதை கேட்டு அதை மேலும் செம்மைப்படும். அந்த நேரம் நீங்கள் அடைகிற பொழுது நீங்கள் ஒன்றுமே இல்லை, நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த மன வலிமையானது உங்களுக்கு கிட்டும். எல்லாத்தையும் கடந்தது தான் அந்த பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க. ஒருவன் இருக்கிறான்னு சரணாகதி அடைய வேண்டும். ஒருவனுடைய ஜாதகத்தில் எல்லா கிரகங்களும் பகையாகவே இருக்குது, நீச்ச வீட்டிலே போயிருக்குது, தசா புத்தியும் சரியில்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான், சொல்ல ஒண்ணாத துயரம். வீட்டில் அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியல, இவனுக்கு பார்த்துக்கிட்டு இருந்த வேலையும் கிடைக்கல, சகோதரிகள் வந்து திருமணத்துக்கு நின்றுக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் உணவுக்கே பெரிய கஷ்டம், வாடகை கொடுக்க முடியல, ரொம்ப நொந்து போய் பல கம்பெனி ஏறி இறங்கி வந்து கையில் ஜாதக நோட்டோடு வந்து கொண்டே இருக்கிறான். அங்கே பார்த்தா ஒரு ஜோதிடர், மரத்தடி ஜோதிடர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர்கிட்ட போய் அந்த நோட்டை கொடுக்குறான். சாமி எனக்கு எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அவர் பார்த்துட்டு ரொம்ப கலங்கி போகிறார், நெஞ்சம் கலங்கி போகிறார். என்னடா இவ்வளவு ஒரு எல்லாம் மோசமான கிரக அடவைகளாக இருக்கிறது, எல்லாமே பகை வீட்டில் இருக்குது, நீச்ச வீட்டில் இருக்குது, ஒரு கிரகங்கள் கூட இவனுக்கு சாதக நிலையிலே இல்லை. அப்பாவுக்கு சூரியன், அம்மாவுக்கு சந்திரன், சகோதரர்களுக்கு பூமிக்காரகனாக இருப்பது செவ்வாய், கல்விக்கு அதிபதி புதன், கல்விக்கு மச்சானுக்கெல்லாம் புதன், அதே மாதிரி குரு பகவான், அப்புறம் சுக்கிரன், அது காதல் காந்தர்வம் மனைவி இந்த இதுக்கு, சனி பகவான் ஆயுள்காரகன், ராகு கேது சாயா கிரகங்கள். இது எல்லா கிரகங்களும் பகை வீட்டிலும் நீச்ச வீட்டிலும் அடைஞ்சு கிடக்கு. இவனுக்கு ஏற்பட்டால் திடீர்னு ஒரு விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லி கெட்ட கிரகம் இருக்கிற தசநாதன் வருகிற பொழுது இவனுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அவன் ஜோதிடத்தை பார்த்து விட்டு இவனுடைய மாரக கிரகம் கரெக்டாக மறைவிடத்துக்கு போகுது. ரெண்டு நாளில் மரணம் சம்பவிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஜோதிட கணிதப்படி அவனுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜோதிடர் வந்து ஒரு மனநல மருத்துவர் மாதிரி, நேரடியாக அவர்கிட்ட சொல்லிட முடியாது. உன் ஜாதகத்தில் கண்டம் இருக்குப்பா, நீ இதெல்லாம் பண்ணணும்னு நேரடியாக சொல்லிட முடியாது. அது என்ன சொல்கிறாரு, ரெண்டு நாளில் உனக்கு மரணம் சம்பவிக்கணும் எப்படி அவன்கிட்ட சொல்ல முடியும்? ஒரு ரெண்டு நாள் தள்ளி இந்த நோட்டை எடுத்துகிட்டு வாப்பா, நீ உட்கார்ந்த நேரம் சரியில்லை, ரெண்டு நாளைக்கு அப்புறம் நான் சொல்கிறேன் என்று சொல்லி அந்த ஜாதக நோட்டை கொடுத்து விட்றாரு. இவன் நோட்டை வாங்கிட்டு அப்படியே கவலையாக வந்து கொண்டே இருக்கிறான். வருகிற வழியிலே ஒரு சிவாலயமானது பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, பாலடைஞ்சு கிடக்கு, மேற்கூரை இல்லை, சுற்றுச்சுவர் சிதிலம் அடைஞ்சு கிடக்கு. நேராக உள்ளே போகிறான். சிவலிங்கம் மேலே ஒரே இலை தலையாக கிடக்கு. எல்லாம் அப்படியே இது பண்ணி அதை அப்படியே மெல்ல பக்கத்தில் இருக்கிற வேப்பிலை மரத்தை உடைச்சி இந்த எல்லாத்தையும் கூட்டுறான். கண்ணப்பர் எப்படி போய் பார்த்தாரோ அதே போல் அந்த ஆலயத்தை பார்த்து பரவசம் கொண்டு அந்த இலை தலையெல்லாம் கூட்டுறான். அந்த தரையில் இருக்கிற மண்ணெல்லாம் கூட்டி தள்ளிட்டு அங்கே பக்கத்துலேயே ஒரு உடஞ்ச வாளி மாதிரி இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் தெருக்குழாய் அடியில் தண்ணீர் எடுத்துக்கிட்டு வந்து அந்த ஆலயத்தை முழுமையாக சுத்தம் பண்ணுகிறான். சுத்தம் பண்ணி அங்கே இருக்கிற விபூதி அது இதுன்னு வச்சு அந்த சிவலிங்கத்தை அலங்காரம் செய்கிறான். அங்கே இருக்கிற பூக்களை பறித்து வைக்கிறான். இந்த நேரத்தில் அவனை தீண்டுவதற்கு ஒரு பாம்பு அவன் பின்னால் படம் எடுத்து வந்து நிற்கிறது. அந்த நேரம் ஒரு பலமான காற்று, அந்த காற்றிலே அந்த சுவரத்தில் ஒரு செங்கல் பெ பெயர்ந்து அந்த நாகத்தின் தலையின் மீது விழுந்து நாகம் இறந்து போகிறது. இவன் சிவ நிஷ்டையிலே இருந்த இவனுக்கு தன்னுடைய ஜாதகத்திலே கண்டம் இருப்பது தெரியாது. இவனை கொத்துவதற்கு பாம்பு வந்ததும் தெரியாது. சிவரூபம் செவ்வ செங்கலாக அவன் தலையிலே விழுந்ததும் தெரியாது. சிவ நிஷ்டையிலே இருந்ததால் இவனோடு இருந்தது அப்படியே மறைந்து போனது. அதுதான் ஆலயங்களுக்கு செல்லுவது. நாம் அடிக்கடி சொல்வதுண்டு, வேகம் குறைக்கும். அதனால தான் போன வரிகளில் நம்ம பார்த்தோம், வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. இதுக்கு முதல் வரி. அந்த வேகத்தை குறைக்கும். வேகமானது எது? கம்பனே அதை எழுதுகிற போது யோசிக்கிறான், எது வேகமானது? மின்னலை சொல்லலாமா, இடியை சொல்லலாமா, காற்றை சொல்லலாமா, நெருப்பை சொல்லலாமா? மனம்தான் வேகமானது. நீங்கள் இங்கே உட்கார்ந்த இடத்துல இமயமலை கைலாயம் போகணுன்னா மனசு அங்கே போய் நிற்கும். இந்த மனமானது ரொம்ப வேகமானது. அதுக்கு விமானம் தேவையில்லை, ராக்கெட்டு தேவையில்லை, ரயில் தேவையில்லை, பேருந்து தேவையில்லை, மகிழுந்து தேவையில்லை, இருசக்கர வாகனங்கள் தேவையில்லை. எல்லா இடங்களுக்கும் போயிடுச்சு இந்த மனம். அதுதான் மனம் வேகமானது. அதனால வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன்.
உங்கள் மூதாதையர்களை தாத்தாவோ தந்தையாரோ ஒரு சிவபக்தராக சிவனடியாராக இருந்திருந்தால் அவருக்கு நீங்கள் திதி கொடுக்கலனால அவரை வழிபட்டால் மனசார நினச்சா போதும். ஏன்னா அவங்க அந்த பிறவிக்கு வரமாட்டார்கள், அந்த பிறவியை கலந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி ஒரு பிறவியை தடுக்கக்கூடிய வரிகள் தான் அந்த பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள். பிஞ்சகன், பிஞ்சகன்னா என்ன? மிக அந்த அழகு பொருந்திய சடை உடையோன். அந்த ஜடையில் என்னென்ன இருக்கு பாருங்க. நீர் உலாவிய நீர்வழி வேணியன். வேணினாலே சடை தான், அந்த ஜடா முடி. அது என்னென்ன இருக்கு? கங்கை ஆறு இருக்கிறது, சந்திரன் அதில் போய் உலாவி கொண்டு இருக்கிறான். நீர் உலாவிய நீர்வழி மேனியன், நிலவுலாவிய நீர்வழி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான். அழகில் சோதியன் தான் சுடர் வடிவமானவர். அதனால தான் அந்த திருவண்ணாமலையில் நம்ம நெருப்பு வடிவமாக பார்க்கிறோம். அந்த வரலாறு உங்களுக்கு மிக நன்றாக தெரியும். விஷ்ணுவும் பிரம்மனும் சிவபெருமானுடைய நுனிமுடியும் அடிமுடியும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக போகிறாங்க. பிரம்மன் அன்னப்பறவையினுடைய உருவம் எடுத்து மேலே அந்த ஜடாமுடியை நோக்கி ஓடுறாரு. அந்த நிலவுலாவிய நீர்வழி அந்த திருப்பறையை அணிந்த ஈசனுடைய அந்த ஜடாமுடியை பார்க்கறதுக்காக போகிறாரு. பெருமாள் விஷ்ணு வந்து வராக அவதாரம் எடுத்து பூமியை குடஞ்சி போகிறாரு. குடஞ்சி போய் ரெண்டு பேராலையும் முடியல. இதில் பிரம்மனுக்கு ஒரு பெரிய இது என்னன்னா, எதிரில் ஒரு சிவபெருமானுடைய ஜடாமுடியிலிருந்து ஒரு தாளம்பு தவறி வருது. அது எத்தனை ஆண்டுகளாக வருதுன்னு அந்த பூவுக்கும் தெரியாது. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் மேல் நோக்கி பயணிக்க வேண்டும் என்பது பிரம்மனுக்கும் தெரியாது. அப்போ பிரம்மன் வந்து அந்த தாளம்பூவோடு பேச்சுவார்த்தை நடத்துறான். நீ எங்கிருந்து வருகிற? நான் சிவனுடைய உச்சந்தலையிலிருந்து வருகிறேன். எவ்வளவு நாளாக வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் எவ்வளோ உயரம் இருக்குது எனக்கே தெரியாது, நான் வந்து கொண்டே இருக்கிறேன், கீழ் நோக்கி போய் விழுந்துக்கிட்டே இருக்கேன். அப்போ பிரம்மன் அந்த தாளம்பூவோடு ஒரு இப்போ உள்ள அரசியல்வாதிகள் மாதிரி தொகுதி பங்கீடு பேசுறது போல் பேசுகிறான். நான் வந்து உன்னை உச்சந்தலையில் பார்த்ததா நீ வந்து சாட்சி சொல்லணும் சிவபெருமான்கிட்ட என்று சொன்னோன்னா, பிரம்மனும் தாளம்பூவும் சிவபெருமான்கிட்ட போய் இவர் பார்த்தாருன்னு சொன்னதுனால சிவனுடைய பூஜைகளில் இன்னமும் தாளம்பு கிடையாது. அப்போ தான் சபிக்கிறார். விஷ்ணு நேர்மையாக இருந்ததுனால அவனுக்கு உலகமெல்லாம் எனக்கு இணையாக ஆலயங்கள் இருக்கும். பொய்களை சொன்னால் பிரம்மனுக்கு ஒரு கோயிலும் இருக்காது, மக்கள் உன்னை வழிபட மாட்டார்கள் என்று சொல்லி பிரம்மனுக்கு கோயில் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த வெப்பம் தாங்கணும். ஏன்னா இப்போ நெருப்பு வடிவம் தான் எடுத்திருக்கிறாரு. அந்த நெருப்பினுடைய நுனிமுடியை பார்க்க தான் இவங்க போகிறாங்க. அப்போ அந்த நெருப்பு குளிர்ந்த நிலையில் இருப்பது தான் இப்போ இருக்கிற இந்த திருவண்ணாமலை.
இப்போ நம்ம கிரிவலம் போகிறோம் இல்லையா, அந்த நெருப்புக்கு அதுதான் சொல்லுவாங்க. பஞ்ச பூதத்தில் நெருப்பு இருக்கக்கூடிய ஸ்தலம் வந்து திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை தான் அந்த நெருப்பு ரூபத்தில் இருந்தது, அங்கே சாந்தமானது என்று வரலாறு. அதனால் வாய்ப்பு கிடைப்பவர்கள், ரொம்ப கொஞ்சம் வலிமை உள்ளவர்கள் பௌர்ணமி தினங்களில் போயிட்டு வாங்க. மலை வளம் கிரிவலம் ரொம்ப நல்லது. கிரின்னா மலை, அதை சுற்றி வருவதனால தான் அதுக்கு பேர் கிரிவலம். மலை நாட்டில் பிறந்த பெண்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் கிரிஜான்னு பேர் வைப்பாங்க. கிரிஜான்னு பேர் இருந்தால் அவங்க மலைவாழ் மக்கள்னு அர்த்தம், அங்கே பிறந்தவங்க. சில பேருக்கு வனத்தில் பிறந்திருந்தால் வனஜான்னு பேர் வைப்பாங்க. அந்த மாதிரி காரண பெயர்கள் அதெல்லாம். அதனால தான் இந்த பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க என்கிற வரியாக இன்றைக்கு அதை சுவைத்தோம். பிறப்பு வேண்டான்னே வேண்டுங்க எல்லாருமே. சிவ நாமத்தை சொன்னால் அதுக்கு உண்டான ஒரே மருந்து அதுதான். பிறப்பு வேணும்னா நான் அது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு மறுபிறவி வேணும்னா ஒரு பாவத்தை பண்ணிங்கன்னா போதும், அந்த பாவத்துக்கு தண்டனை உடனே கிடைச்சிடும். அந்த தண்டனை இந்த பிறவியில் நீங்கள் அனுபவிக்க முடியாது. நீங்கள் பாவம் செய்கிற பொழுது அந்த பாவத்தினுடைய வலிமைக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவி உங்களுக்கு நிர்ணயம் ஆகிடும். பிறந்து நீங்கள் அந்த இதை அனுபவிக்கணும். எனக்கு அதுவெல்லாம் வேணாம், பாவமே செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பஞ்சாச்சாரத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். ஐந்து எழுத்து மந்திரத்தை. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று சிவனை எப்படி சொல்லணும்? உள்ளம் உருக, ஊன் உருக, உயிர் உருக சொல்லிங்கனாலே உள்ளொளி பெருகும். வள்ளலார் வந்து அந்த மார்க்கம் தழுவி போறாரு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று அவர் போனாலும் கூட கடைசியாக அவர் போவதற்கு முன்னால் சிவபுராணம் வாசிச்சிட்ட பிறகுதான் அந்த துறவரத்துக்கு போறாரு, அந்த ஆன்மீக நிலைக்கு போகிறார். அப்போ அந்த சிவபுராணத்தில் அவ்வளவு செய்திகள் அங்கே இருக்கிறது. அது பெரிய அகன்ற கடல் மாதிரி தான். கம்பன் வந்து கம்பராமாயணம் வா வால்மீகி எழுதுறாரு. அதை வந்து தழுவி கம்பராமாயணம் எழுதுகிற பொழுது அந்த முன்னுரைகளை சொல்லுவார். இது பெரிய பாற்கடல், பாற்கடல் கரையில் நின்று ஒரு பூனை எப்படி அந்த பாற்கடலை நக்கி சுவைக்குமோ அந்த மாதிரி இவ்வளவு பேருடைய ஆன்மீக இலக்கிய இதை வந்து என்னால் லேசாக தான் சுவைக்க முடிஞ்சது. அந்த பூனை அளவு தான் நான் இருக்கிறேன்னு சொல்கிறார். அதுபோல தான் இந்த திருவாசகம் என்பது பெரிய கடல். பெரிய பெரிய ஞானிகள், அறிஞர்கள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லாரும் பேசுனதை நம்ம எளியவனான என்னாலும் அதை சொல்ல முடிகிறது. நம் மூலியமாகவும் இந்த திருவாசகம் ஒருவர் நெஞ்சுக்குள்ளே கடந்து போகுதுன்னா அதை விட இறைவன் நம்ம கொடுத்த பாக்கியம் வேற என்ன இருக்க முடியும்? யாரோ ஒருத்தர் இதை செவிமடுத்து கேட்கிற பொழுது இந்த திருவாசகம் என்னையும் புனிதப்படுத்துகிறது, என் வார்த்தைகளும் புனிதமடைகிறது, என்னை ஒரு மின்கடத்தியாக பயன்படுத்துகிறது திருவாசகம் என்று சொல்லி அந்த பெருங்கருணை. அதான் சொல்றாரு, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, அந்த அருள் கொடுத்திருப்பதனால தான் நம்ம இந்த காணொலியை தினமும் இதில் அரங்கேற்ற முடிகிறது, நீங்களும் செவிமடுத்து கேட்க முடிகிறது என்று சொல்லி மீண்டும் நாளை சிவபுராணத்தில் அடுத்த வரியோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.